மன்னிப்பு. நான் முந்தின ஒரு அதிகாரத்தில் கற்பு என்பது கிறிஸ்தவ ஒழுக்கங்களில் மிகவும் செல்வாக்கிழந்ததாயிருக்கிறது என்று கூறினேன். ஆனால் நான் இப்பொழுது அப்படி கூறினது சரியா என்று யோசிக்கிறேன். இன்று நான் பேச வேண்டிய ஒன்று அதை காட்டிலும் மிகவும் செல்வாக்கிழந்ததாய் இருக்கிறது. எதுவென்றால் கிறிஸ்தவ விதியான உன்னைப் போல பிறனையும் நேசி என்பதே. ஏனென்றால் கிறிஸ்தவ ஒழுக்கங்களில் உனக்கு பிறன் என்கிற வார்த்தை உன்னுடைய எதிரியையும் உள்ளடக்குகிறது. ஆதலால் நம்முடைய எதிரிகளை மன்னிக்க வேண்டிய அந்த பயங்கரமான கடமையை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லோரும் மன்னிப்பு என்பது மிகவும் அழகான ஒரு சிந்தனை என்றே கூறுவர். ஆனால் அது தாங்கள் ஒரு காரியத்தை மன்னிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் வரையில்தான். நமக்கு போரின் போது ஏற்பட்ட சூழ்நிலையைப் போல. மேலும் இந்த தலைப்பை குறித்து பேச ஆரம்பித்தாலே கோபத்தின் அலறல்கள் தான் நம்மை வரவேற்கும். மனிதர்கள் இதை மிக உயர்ந்த மற்றும் கடினமான ஒரு ஒழுக்கம் என்று நினைக்கிறார்கள் என்பதல்ல, மாறாக அதை ஒரு வெறுக்கப்படத்தக்க ஒரு இழிவான ஒன்றாகவே நினைக்கிறார்கள். அந்த வகையான பேச்சுகளே அவர்கள் உடல்நிலையை மோசமாக்குகிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். உங்களில் பாதி பேர் என்னிடத்தில் இந்த கேள்வியை முதலாவதாக கேட்க விரும்புவீர்கள். ஒருவேளை நீ ஒரு போலந்து நாட்டைச் சேர்ந்தவனாகவோ யூதனாகவோ இருந்தால் கெஸ்டாப்போவை, ஹிட்லரின் கொடூரமான போலீஸ் படையை மன்னிப்பதை குறித்து எப்படி உணர்வாய் என்பதை நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. நானும் அதைத்தான் செய்கிறேன். அதை குறித்து மிகவும் அதிகமாகவே சிந்திக்கிறேன். நான் சித்திரவதைப்பட்டு சாக நேர்ந்தாலும் என்னை காப்பாற்றிக் கொள்ள என்னுடைய மார்க்கத்தை நான் மறுக்கக்கூடாது என்று கிறிஸ்தவம் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, அப்படி ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டால் நான் என்ன செய்வேன் என்று நான் மிகவும் அதிகமாக சிந்திக்கிறேன். இந்த புத்தகத்தில் என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை குறித்து உங்களிடத்தில் நான் சொல்ல முயற்சிக்கவில்லை. என்னால் மிக மிக குறைவாகவே செய்ய முடியும். நான் சொல்லுகிறது கிறிஸ்தவம் என்ன என்பதே ஆகும். நான் அதை கண்டுபிடிக்கவில்லை. மேலும் அதற்கு மத்தியில் எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்பதை நான் காண்கிறேன். வேறு எந்த நிபந்தனையிலும் நமக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்பதை குறித்த ஒரு சிறு யோசனை கூட அங்கு இல்லை. நாம் மற்றவர்களை மன்னிக்காவிட்டால் நாமும் மன்னிக்கப்பட மாட்டோம் என்பது அங்கு மிகவும் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்த மாற்று வழி ஏதும் இல்லை. நாம் என்ன செய்ய முடியும்? எப்படியானாலும் இது மிகவும் கடினமாகத்தான் இருக்கப் போகிறது. ஆனால் இதை எளிதாக்கிக் கொள்ள இரண்டு காரியங்களை நாம் செய்ய முடியும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் கணிதத்தை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது கால்குலஸிலிருந்து துவங்குவதில்லை. மிகவும் சாதாரண கூட்டல் கணக்கிலிருந்து தான் துவங்கியிருப்பீர்கள்.
இதே வழியில் உண்மையாகவே நீங்கள் மன்னிப்பது எப்படி என்று அறிந்து கொள்ள விரும்பினால், ஒருவேளை கெஸ்டாப்போவை காட்டிலும் சற்று எளிதான ஒரு காரியத்திலிருந்து நாம் அதை துவங்குவது நல்லது. ஒருவர் தன் மனைவியையோ கணவனையோ மன்னிப்பது, அல்லது பெற்றோரையோ பிள்ளைகளையோ அல்லது உங்களுக்கு மிக அருகிலுள்ள ஒரு அதிகாரியையோ கடந்த வாரத்தில் அவர்கள் செய்த ஒரு காரியத்திற்காகவோ சொன்ன ஒரு காரியத்திற்காகவோ மன்னிப்பதிலிருந்து ஆரம்பிக்கலாம். தற்சமயத்துக்கு அநேகமாக அது நம்மை பரபரப்பாக வைத்துக் கொள்ளும். இரண்டாவதாக, உன்னை போல பிறனையும் நேசி என்பதின் சரியான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். நான் அவனை என்னைப் போல நேசிக்க வேண்டும். சரி, நான் என்னை எவ்வாறாக நேசிக்கிறேன்? இப்பொழுது நான் அதை பற்றி யோசிக்கும்போது என்னை குறித்த ஒரு விருப்பமான அல்லது ஒரு நேசிக்கத்தக்கதான உணர்வு எனக்கு இல்லை. மேலும் என்னுடைய சொந்த சமூகத்தை குறித்து கூட என்னால் எப்பொழுதும் மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. ஆக, உனக்கு பிறனை நேசி என்பதின் அர்த்தம் அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்பதோ அவன் விரும்பப்படத்தக்கவனாக இருக்கிறான் என்பதோ அல்ல. இதை நான் முன்கூட்டியே கண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக நீங்கள் முயற்சி செய்து ஒருவரை உங்களுக்கு பிடித்தமானவராக நினைத்து கொள்ள முடியாது. நான் என்னை குறித்து ஒரு நல்ல மனிதனாக நினைக்கிறேனா? ஆமாம், நான் சில வேளைகளில் என்னை குறித்து அப்படி நினைக்கிறேன் என்று அஞ்சுகிறேன். அவையெல்லாம் சந்தேகமின்றி என்னுடைய மோசமான நேரங்களே. ஆனால் நான் என்னையே நேசிப்பதற்கு அது காரணம் அல்ல. உண்மையில் இது எதிர்மறையாக செயல்படுகிறது. நான் என்னையே நேசிப்பதினால்தான் என்னை நல்லவனாக நினைக்கிறேன். நான் நல்லவனாக நினைப்பதினால் என்னை நான் நேசிக்கவில்லை. அப்படியானால் என் எதிரிகளை நான் நேசிக்க வேண்டும் என்பது பார்க்க போனால் அவர்களை குறித்து நான் நல்லதாக நினைக்க வேண்டும் என்றும் அர்த்தமல்ல. இது ஒரு மிகப்பெரிய பாரத்தை நீக்குகிறது. என்றால் அநேக மனிதர்கள் என்ன கற்பனை செய்கிறார்கள் என்றால், அவர்களுடைய எதிரிகள் உண்மையாகவே கெட்ட மனிதர்களாக இருக்கும்போதும் உங்கள் எதிரிகளை மன்னிப்பது என்பது அவர்களை அப்படி ஒன்றும் மோசமான மனிதர்கள் அல்ல என்று நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக. ஒருபடி முன்னே செல்லலாம். என்னை குறித்த மிக தெளிவான பார்வையுடைய தருணங்களில் நான் என்னை ஒரு நல்ல மனிதனாக நினைக்காமல் இருப்பது மட்டுமல்ல, என்னை மிக மிக மோசமானவனாகவும் நினைக்கிறேன். நான் செய்த சில காரியங்களை குறித்து மிகவும் பயங்கரத்தோடும் வெறுப்போடும் பார்க்கிறேன். ஆக என்னுடைய எதிரிகளை குறித்து சில காரியங்களை நான் பயங்கரத்தோடும் வெறுப்போடும் பார்க்க எனக்கு அனுமதி உண்டு. இப்பொழுது நான் அதை குறித்து சிந்திக்கும் பொழுது கிறிஸ்தவ போதகர்கள் பல காலங்களுக்கு முன்பாக எனக்கு சொன்னதை நினைவு கூறுகிறேன். அதாவது, ஒரு கெட்ட மனிதனுடைய செயல்களை நான் வெறுக்க வேண்டும், ஆனால் அந்த கெட்ட மனிதனை வெறுக்கக்கூடாது. அல்லது அவர்கள் சொல்லுகிற பிரகாரமாக பாவத்தை வெறுத்துவிடு, பாவியை அல்ல.
பல காலங்களாக நான் இதை ஒரு முட்டாள்தனமான பிளக்கும் முடிகள் போன்ற வேறுபாடு என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். எப்படி ஒரு மனிதன் செய்யும் செயலை மட்டும் வெறுத்துவிட்டு அந்த மனிதனை வெறுக்காமல் இருக்க முடியும்? ஆனால் பல வருடங்களுக்குப் பிறகு நான் ஒரு மனிதனுக்கு இவ்வாறாக என் வாழ்க்கை முழுவதும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு தோன்றினது. யார் என்றால் அது நான் தான். நான் எவ்வளவுதான் என்னுடைய சொந்த கோழைத்தனத்தையும் அகந்தையையும் பேராசையையும் வெறுத்தாலும் நான் என்னை தொடர்ந்து நேசித்துக் கொண்டே இருக்கிறேன். அது எனக்கு சிறிதளவு கூட கடினமாக இருந்ததில்லை. சொல்லப்போனால் அந்த காரியங்களை நான் வெறுத்ததின் காரணமே நான் அந்த மனிதனை நேசிப்பதால் தான். நான் என்னை நேசித்ததினால் நான் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற ஒரு மனிதனாக இருப்பதைக் கண்டு வருந்தினேன். கிறிஸ்தவம் கொடுமையின் மேலும் துரோகத்தின் மேலும் நமக்கு இருக்கக்கூடிய வெறுப்பின் உணர்வை ஒரு சிறு அணு கூட நாம் குறைத்துவிடக்கூடாது என்று விரும்புகிறது. நாம் அவைகளை கண்டிப்பாக வெறுக்க வேண்டும். அவற்றை குறித்து நாம் சொன்ன ஒரு வார்த்தை கூட நாம் சொல்லியிருக்கக்கூடாது என்று நினைக்க தேவையே இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கிற காரியங்களை நாம் எப்படி வெறுக்கிறோமோ அதே வகையில் நாம் அதை வெறுக்க வேண்டும் என்று அது விரும்பவில்லை. அதாவது ஒரு மனிதன் தான் செய்த செயல்களை குறித்து வருந்தி அவன் ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது எந்த நேரத்திலாவது எங்கேயாவது மீண்டும் குணப்பட்டு மனிதனாக மாறுவான் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் வகையில் அதை வெறுப்பது. உண்மையான சோதனை இதுதான். ஒருவர் செய்தித்தாளில் இழிவான கொடுமைகளை பற்றிய ஒரு கதையை வாசிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் அந்த கதை முற்றிலும் உண்மையானது அல்ல என்றோ, அது வாசித்ததைப் போல அப்படி மோசமான ஒன்று இல்லை என்றோ தெரிய வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது ஒருவருடைய முதல் உணர்வு, தேவனுக்கு நன்றி, அவர்கள் கூட அந்த அளவுக்கு மோசமானவர்கள் அல்ல என்ற உணர்வா? அல்லது ஏமாற்றமடைந்த ஒரு உணர்வோடு சேர்த்து அந்த முதல் கதை உங்கள் எதிரிகள் மிக மோசமானவர்கள் என்ற அந்த சிந்தனை தனிப்பட்ட மகிழ்ச்சியை தருவதினால் அதையே பற்றி கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தோடுள்ள அந்த உணர்வா? ஒருவேளை இரண்டாவதான உணர்வு இருக்குமானால் அது அதை தொடர்ந்து செல்லும் போது முடிவிலே நம்மை சாத்தானாக மாற்றக்கூடிய ஒரு செயல்முறையின் முதல் படியாகும் என்று நான் அஞ்சுகிறேன். இங்கு பாருங்கள், ஒருவர் கருமை நிறம் இன்னும் சற்று அதிக கருமையாக இருக்க வேண்டும் என்று விரும்ப ஆரம்பிக்கிறார். இந்த விருப்பத்துக்கு நாம் இடம் கொடுத்து விட்டால் பின்னர் சாம்பல் நிறமும் கருப்பாக வேண்டும் என்று விரும்ப ஆரம்பித்து விடுவோம். இன்னும் பின்னர் வெள்ளையும் கருப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புவோம். முடிவில் நாம் பார்க்கிற எல்லாமே தேவன், நமது நண்பர்கள், நம்மையும் சேர்த்து கெட்டதாக இருக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்த ஆரம்பித்து விடுவோம். மேலும் அப்படி செய்வதை நம்மால் நிறுத்தவும் முடியாமல் போய்விடும். முழுக்க முழுக்க வெறுப்பு நிறைந்த ஒரு பிரபஞ்சத்திற்குள் நாம் என்றென்றும் மாட்டிக்கொள்ளுவோம்.
இப்போது ஒரு படி மேலே செல்லலாம். உங்கள் எதிரியை நேசிக்க வேண்டும் என்றால் அவனை தண்டிக்கக்கூடாது என்று அர்த்தமா? இல்லை. ஏனென்றால் என்னை நான் நேசிப்பது என்பது என்னை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடாது என்பதின் அர்த்தம் அல்ல. அது மரணமாக இருந்தாலும் கூட. ஒருவர் ஒரு கொலை செய்துவிட்டார் என்றால் அவர் செய்யக்கூடிய சரியான கிறிஸ்தவ காரியம் தன்னை காவல்துறையிடம் ஒப்பு கொடுத்து தூக்கில தொங்குவதுதான். ஆதலால் தான் ஒரு கிறிஸ்தவ நீதிபதி ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை அளிப்பதும் அல்லது ஒரு கிறிஸ்தவ இராணுவ வீரன் ஒரு எதிரியை அழிப்பதும் மிகவும் சரியானது என்றே நான் கருதுகிறேன். நான் கிறிஸ்தவனாக மாறினதிலிருந்தும் போர் தொடங்குவதற்கு வெகு காலத்திற்கு முன்பிருந்தும் நாம் சமாதானத்தோடு இருக்கிறோம் என்றே நான் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுதும் கூட அவ்வாறே நான் நினைக்கிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லிக் கொள்வதில் எந்த நன்மையும் இல்லை. இரண்டு கிரேக்க வார்த்தைகள் உண்டு. கொல்லுகிற செயலை குறித்த ஒரு சாதாரண வார்த்தை மற்றும் கொலை என்ற ஒரு வார்த்தை. கிறிஸ்து இந்த கட்டளையை நமக்கு சொல்லும் பொழுது அவர் கொலை என்ற அர்த்தத்தில்தான் மத்தேயு, மார்க்கு மற்றும் லூக்கா ஆகிய மூன்று சுவிசேஷங்களிலும் குறிப்பிடுகிறார். எபிரேய மொழியிலும் இதே வேறுபாடு உண்டு என்று எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா கொல்லுகிற செயலும் கொலை அல்ல, எல்லா பாலியல் உறவும் விபச்சாரம் அல்ல என்பது போல. யோவான் ஸ்நானகனிடம் போர்ச் சேவகர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது அவர்கள் படையை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும் என்று சிறிதளவு கூட அவர் பரிந்துரைக்கவில்லை. கிறிஸ்துவும் கூட ரோமப்படை அதிகாரியை நூற்றுக்கு அதிபதி என்று அவர்கள் அழைக்கிறார்களே, அவரை சந்தித்த போது அவ்வாறு கூறவில்லை. மாவீரன் என்கிற அந்த கருத்து ஒரு நல்ல காரணத்தை காக்கும்படியாக சர்வாயுதத்தை தரித்து கொண்ட ஒரு கிறிஸ்தவன் என்பது ஒரு மிகச்சிறந்த கிறிஸ்தவ கருத்தாகும். போர் மிகவும் பயங்கரமான ஒரு காரியமாகும். ஒரு உண்மையான அமைதிவாதியை என்னால் மரியாதையோடு மதிக்க முடியும் என்றாலும் அவருடைய கருத்து முற்றிலும் தவறானது என்றே நான் நினைக்கிறேன். என்னால் புரிந்து கொள்ள முடியாதது எதுவென்றால், இந்த நாட்களில் சில மனிதர்கள் கொண்டிருக்கிற பாதி அமைதிவாதி விதத்தை தான். அதாவது நீங்கள் போர் செய்ய வேண்டியிருந்தாலும் நீங்கள் அதை மிகவும் சோகத்தோடும் அவமானத்தோடும் அதை செய்ய வேண்டும் என்கிற அந்த கருத்து. இந்த உணர்வுதான் பல அற்புதமான இளம் கிறிஸ்தவர்கள் தாங்கள் உரிமையாக செய்ய வேண்டிய சேவைகளில் தங்கள் வீரத்தோடு சேர்ந்து இயல்பாக துணையாக இருக்கக்கூடிய சில காரியங்களை ஒரு வகையான சந்தோஷம் மற்றும் முழுமனம் ஆகியவற்றை திருடிவிடுகிறது. எனக்கு நானே அடிக்கடி சிந்தித்துக் கொள்ளுகிற ஒரு காரியம் உண்டு. நான் முதலாம் உலகப் போரில் சேவை செய்த போது ஒருவேளை நானும் ஒரு இளம் ஜெர்மன் வாலிபனும் ஒருவரையொருவர் ஒரே நேரத்தில் கொன்றுவிட்டு நாங்கள் இறந்த பிறகு அடுத்த நிமிடமே இருவரும் ஒன்றாக இணைந்திருப்பதை கண்டோமானால் எப்படி இருந்திருக்கும் என்று. எங்கள் இருவருக்குமே எந்த ஒரு மனக்கசப்பும் அல்லது எந்த ஒரு சங்கடமும் கூட இருந்திருக்கும் என்று என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை. நாங்கள் இருவருமே அதை குறித்து வாய்விட்டு சிரித்திருப்போம் என்றே நான் நினைக்கிறேன்.
யாரோ ஒருவர் இவ்வாறு சொல்வதாக நான் கற்பனை செய்கிறேன். சரி, ஒருவர் எதிரியின் செயல்களுக்கு கண்டனம் தெரிவிக்கவும் அவரை தண்டிக்கவும் அவரை கொலை செய்யவும் அனுமதி உண்டு என்றால், கிறிஸ்தவ ஒழுக்கத்துக்கும் மற்ற சாதாரண பார்வைக்கும் என்ன வித்தியாசம் இருக்க முடியும் என்று. உலகத்தில் உள்ள எல்லா வித்தியாசமும் உண்டு. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் மனிதன் என்றென்றும் வாழப்போகிறான் என்று நினைக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆதலால் எது முக்கியம் என்றால், நம்முடைய ஆத்துமாவுக்கு உள்ளே இருக்கிற மையப்பகுதியில் தொடர்ந்து செயல்பட்டு அதை நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு பரலோக உயிரினமாகவோ அல்லது நரக உயிரினமாகவோ மாற்றக்கூடிய அந்த சிறு சுவடுகளும் திருப்பங்களும் தான். அவசியமானால் கொல்லலாம், ஆனால் யாருக்கு அதை செய்கிறோமோ அவரை நாம் வெறுக்கவோ அந்த வெறுப்பில் மகிழவோ கூடாது. அவசியமானால் தண்டிக்கலாம், ஆனால் அப்படி செய்வதை மகிழ்ச்சியோடு செய்யக்கூடாது. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், நமக்குள் இருக்கிற அந்த மனக்கசப்பின் உணர்வு, அந்த பழி வாங்க வேண்டும் என்ற உணர்வு அப்படியே கொல்லப்பட வேண்டும். ஒருவரும் இந்த நொடியில் இனி ஒருபோதும் அப்படியாக நினைக்கவே மாட்டேன் என்று தீர்மானிக்க முடியும் என்று நான் கூறவில்லை. காரியங்கள் அந்த வகையில் நடப்பன அல்ல. நான் எந்த அர்த்தத்தில் கூறுகிறேன் என்றால், ஒவ்வொரு முறையும் அது தன் தலையை தூக்கும் போதும், நாளுக்கு நாள், வருடத்துக்கு வருடம், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நாம் அதை தலையில குட்ட வேண்டும். அது கடினமான வேலைதான். ஆனால் முயற்சியினால் சாதிக்க முடியாத ஒன்று அல்ல. நாம் கொல்லும் போதும் தண்டிக்கும் போதும் கூட நம்மை குறித்து நாம் எப்படி உணர்கிறோமோ அதே வகையில்தான் எதிரியை குறித்தும் உணர வேண்டும். அதாவது அவன் கெட்டவனாக இருந்திருக்க கூடாது எனவும், அவன் இந்த உலகத்திலோ அல்லது வேறொன்றிலோ குணப்படுவான் என்ற நம்பிக்கையோடும் உண்மையில் அவனுடைய நன்மையை விரும்பும்படியாகவே சிந்திக்க வேண்டும். வேதாகமத்தில் இந்த அர்த்தத்தில்தான் அவனை நேசிக்கும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய நன்மையை விரும்பும்படிதானே ஒழிய அவனை விரும்பும்படியாகவோ அல்லது அவன் நல்லவனாக இல்லாத போது கூட அவன் நல்லவனாக இருக்கிறான் என்று சொல்லும்படியாகவோ அல்ல. தங்களிடத்தில் நேசிக்கும்படியான எந்த காரியமும் இல்லாத மனிதர்களை கூட நேசிக்க வேண்டும் என்று இது உணர்த்துகிறது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் ஒருவருக்கு தன்னுடைய சுயத்தில் உள்ள ஏதும் நேசிக்கும்படியாக இருக்கிறதா? நீங்கள் நீங்களாக இருப்பதினால் உங்கள் சுயத்தை நேசிக்கிறீர்கள். தேவனும் அதே வகையில அதே காரணத்துக்காக ஒவ்வொருவருடைய சுயத்தையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று காண்பிக்க அவர் நம்முடைய சொந்த வழக்கிலேயே இந்த கணக்கை ஏற்கனவே செய்து முடித்துக் கொடுத்திருக்கிறார். நாம் அடுத்து செய்ய வேண்டியதெல்லாம் இந்த விதியை மற்ற எல்லாருடைய சுயத்துக்கும் பிரயோஜனப்படுத்த வேண்டியதுதான். ஒருவேளை தேவனும் நம்மை இப்படித்தான் நேசித்தார் என்பதை நாம் நினைவு கூர்ந்தால் இது நமக்கு இன்னும் எளிமையாகிறது. நம்மிடத்தில் நல்ல விரும்பத்தக்க தன்மைகள் இருப்பதினால் அல்ல, நாம் நம்முடைய சுயமாக மட்டுமே இருப்பதினால்.
ஏனென்றால் உண்மையில் நம்மிடத்தில் நேசிக்கும்படியாக வேறு ஒன்றுமே இல்லை. வெறுப்பை மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கிற உயிரினங்களாகிய நமக்கு அதை விட்டு விடுவது என்பது மது அருந்துவதையோ புகைப்பிடிப்பதையோ விட்டு விடுவதை போன்றதாகும்.